அன்புள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்தன் கதையை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். ஸோ நேத்திய தொடர்ச்சியை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். சூரபத்மனும் வீரபாகுவும். வீரபாகு முருகருடைய தூதரா சூரபத்மன் கிட்ட போறாரு. தேவர்களை விடுவிக்கும்படி போய் கேட்கிறாரு. ஸோ அந்த தொடர்ச்சியை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். சூரபத்மனுடைய சீற்றம் எல்லை கடந்து விட்டது. அசுர வீரர்கள் 1000 பேரை ஒரே கணத்திலே அழைத்து சென்ற வீரபாகுதேவரை மடக்கி பிடிக்க எண்ணினான். சபையிலிருந்த சதமுகன் என்ற அரக்கனை நோக்கி, தாரகனை கொன்ற ஆறுமுகனுடைய தூதன் இவன் என்னுடைய சபைக்கு வந்து என்னை அவமதிப்பது போல நம் வீரர்களை கொண்டு விட்டு செல்கிறான். தூதன் என்பதால் அவனை கொல்ல வேண்டாம், பிடித்து சிறைப்படுத்தவும் என்று உத்தரவிட்டான். சதமுகன் லட்சம் வீரர்களுடன் வீரபாகுதேவரை வழிமறித்தான். அடே, எங்கள் மன்னனை இழிவாக பேசி எங்கள் வீரர்களையும் கொன்றுவிட்டு எங்கே ஓடுகிறாய்? உன்னை விடப்போவதில்லை என்று கர்ஜித்து கொண்டு அவரை நெருங்கினான். வீரபாகுதேவர் சிறிதும் கலங்காது, உன்னுடைய அரசன் எங்கள் பெருமானை இழிவாக பேசினான். அத்துடன் வீரர்களையும் என் மீது ஏவினான். தவறு என்னுடையதல்ல. உனக்கு வலிமை இருந்தால் என்னை தடுத்து நிறுத்து என்றார். சதமுகனும் அவருடைய வீரர்களும் பல வகையான அஸ்திரங்களுடன் அவர் மீது பாய்ந்தனர். அவர் பக்கத்தில் இருந்த மலை சிகரம் ஒன்றை பிடுங்கி வீரர்கள் மீது எறிந்தார். அதன் அடியில் சிக்கி அசுர வீரர்கள் பெரும்பாலோர் உயிரை இழந்தனர். அதை கண்ட சதமுகன் மனம் கலங்கியவனாய் அவர் மீது பல வகையான அஸ்திரங்களை பிரயோகித்தான். அவருடைய மார்பின் மீது ஏக காலத்தில் 1000 பானங்களை செலுத்தினான். அவை அனைத்தையும் பயனற்று போகுமாறு செய்த வீரபாகுதேவர் ஒரு காலால் அவன் மார்பிலை உதைத்து மறு காலால் அவன் தலைகளை பந்தாடினார். சதமுகன் அலறிக்கொண்டு பூமியில் விழுந்து உயிரை விட்டான். அசுரனுடைய தாக்குதலால் வீரபாகுதேவருடைய கோபம் குமுறி எழுந்தது. முருகப்பெருமானை மனதிலே தியானித்து உருவத்தை பெருக்கிக் கொண்டார். அத்தோற்றத்தைக் கண்டு நகரிலுள்ளவர்கள் பயந்து ஓடினர். சூரபத்மனுடைய அத்தானி மண்டபத்தை அழிக்க எண்ணம் கொண்டு அதை நோக்கி பாய்ந்தார். சூரபத்மனுடைய அரண்மனையை காவல் செய்து வந்த 50 வெல்லும் வீரர்கள் வீரபாகுதேவரை எதிர்த்தனர். தோமரம், பிண்டிப்பாலம், தண்டம் முதலான ஆயுதங்களை அவர் மீது எறிந்தனர். வீரபாகுதேவர் உடலில் சிரித்து கொண்டு இடி இடிப்பது போல கர்ஜித்தார். அந்த சப்தத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அசுர படைகள் கலகலத்து விட்டது. அதன் நடுவே பாய்ந்த வீரபாகுதேவர் அவருடைய தாக்குதலை பொருட்படுத்தாமல் பம்பரமாக சுழன்றார்.
சிலரை கைகளால் அறைந்து கொன்றார். மற்றும் சிலரை கால்களால் உதைத்து கொன்றார். இரு கைகளிலும் அசுரர் வீரர்களை வாரி எடுத்து ஒன்றோடு ஒன்றாக மோதினார். குப்பையை வாரி வீசுவது போல அவர்களை தூக்கி 4 பக்கங்களிலும் வீசினார். 50 வெள்ளம் சேனைகளும் விரைவிலே அழிந்துவிட்டன. அசுரர்களுடன் செய்த போர் வீரபாகு தேவரின் ஆத்திரத்தை கிளப்பிவிட்டது. அத்துடன் ஆறுமுக பெருமானை பாலர் என சூரன் இகழ்ந்து பெரும் கோபத்தை உண்டாக்கிவிட்டது. சூரபத்மனுடைய அத்தானி மண்டபத்தை அழித்து அவனுடைய நகரை துவசம் செய்து துடித்தார். சூரபத்மனுடைய மாளிகைக்கு முன்பு ஒரு அழகிய கட்டுமலை இருந்தது. அதை ஒரு கையால் பறித்தார். அத்தானி மண்டபத்தின் மீது வீசினார். பெரும் சப்தத்துடன் விழுந்த அது மண்டபத்தின் பல பகுதிகளை இடிக்க செய்தது. அந்த இடிபாடுகளில் சிக்கி அசுர வீரர்கள் பலர் உயிரிழந்தனர். மற்றும் சிலர் அவயங்களை இழந்தனர். வீரபாகு தேவரின் செய்கையை கண்டு சூரபத்மன் அருகில் இருந்த 500 முகங்களும் 1000 தோள்களும் உடைய அசுர வீரர்களை அவர் மீது ஏவினான். அவர்களும் ஆயுதங்களுடன் வீரபாகுதேவர் இருக்கும் இடம் ஓடினர். வீரபாகுதேவர் இங்கும் அங்குமாய் பாய்ந்து நகரில் உள்ள மாட மாளிகையும் கூட கோபுரங்களையும் கைகளால் இடித்து கால்களால் உதைத்தும் நாசம் செய்தார். கண்ணுக்குட்பட்ட பொருள்களையாம் எடுத்து வீசினார். சோலைகள் பாழாயின. மரங்கள் வேருடன் பிடுங்கி எறியப்பட்டன. அவருடைய தாக்குதல்களினால் உயிரிழந்த அசுரர்கள் தவிர அந்த இடிபாடுகளுக்கிடையே சிக்கி அநேகர் இறந்தனர். நொடி பொழுதில் மகேந்திரபுரியின் சோபை மறைந்துவிட்டது. 500 தலைகளையும் 1000 கைகளையும் உடைய சகஸ்திர பாகுவன் எனப்படும் அசுர வீரர்கள் அவரை நாற்புறமும் சூழ்ந்து கொண்டு அம்பு மழை பொழிந்தனர். கூரிய முனைகளையுடைய ஆயுதங்களை எறிந்தனர். வீரபாகுதேவர் ஒரு மரத்தை வேருடன் பெயர்த்து எடுத்துக்கொண்டு அதனால் அவர்களை அடித்துக் கொன்றார். அவர்களில் ஒருவரும் உயிர் பிழைக்க முடியவில்லை. சகஸ்திர பாகுகன் வதம் செய்யப்பட்ட செய்தி தூதுவர்கள் மூலம் சூரபத்மனுக்கு எட்டியது. சிறு குழந்தை ஒருவன் அனுப்பிய தூதுவன் அசுரர்களால் பலரை வதம் செய்ததைக் கண்டு அவன் எல்லையற்ற கோபம் கொண்டான். அவனை பிடித்து வர முடியாத பேடிகள் என்று அருகில் இருந்தவர்களை சாடினான். அப்போது சூரபத்மனுடைய இளைய குமாரனான வஜ்ரபாகு தந்தையிடம் வந்து அவனை வணங்கினான். அப்பா, கேவலம் ஒரு தூதுவனுக்காக நீங்கள் மனம் கலங்க வேண்டாம். எனக்கு அமைதி கொடுங்கள், எனக்கு அனுமதி கொடுங்கள். இப்போதே புறப்பட்டு சென்று அவனை பிடித்து வருவேன் என்றான். அந்த வார்த்தைகளை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த சூரன் குமாரனை போய் வர அனுமதித்தான். 10 தலைகளை உடைய வஜ்ரபாகு போர்க்கோலம் பூண்டு 1000 குதிரைகள் பூட்டிய தேரில் ஏறி புறப்பட்டான்.
அவனுடன் படைத்தலைவர்களுடைய குமாரர்களும் அமைச்சர்களுடைய புத்திரர்களும் படைகளுடன் புறப்பட்டனர். 500 வெள்ளம் தேவர்கள், 500 வெள்ளம் யானைகள், 1000 வெள்ளம் குதிரைகள், 2000 வெள்ளம் வீரர்கள் அவனுக்கு துணையாக சென்றன. அந்த சமயத்தில் கூகை முதலான பறவைகள் கத்தின. தேரிலே கட்டியிருந்த துவஜம் அறுந்து விழுந்தது. வஜ்ரபாகுவின் கையிலிருந்த வில் நழுவியது. அவனுடைய இடது தோளும் இடது கண்களும் துடித்தன. மற்றும் பல தீய சகுனங்கள் நிகழ்ந்தன. வஜ்ரபாகு அதை பொருட்படுத்தாமல் யுத்தத்திற்கு சென்றான். மாபெரும் தேரிலே கம்பீரமாக ஒரு வஜ்ரபாகுவை கண்டதும் சூரன் தான் வருகிறானோ என்று ஒரு கணம் வீரபாகுதேவர் எண்ணினார். அவனுடைய 10 தலைகளை பார்த்த பின்னரே அவன் சூரன் அல்ல என்பது தெரிந்தது. அவனுடன் வந்த ஏராளமான சேனைகளை கண்டதும் அவர்கள் அனைவரையும் அழித்து எம்பெருமானிடம் மீண்டும் செல்ல நேரம் போதாது என தயங்கினார். முருகனை மனதிலே தியானித்தவராய் தோள்களை தட்டி ஆரவாரம் செய்தார். அந்த சப்தத்தை கேட்டு அசுர சேனைகள் கலங்கின. அப்போது வஜ்ரபாகுவின் தேர்ப்பாகனான விஜயன் என்பவன் அவனை வணங்கி, அரசகுமாரா, என்னை தேர்ப்பாகன் என நினைத்து நான் சொல்வதை இகழாதே. இப்போது நாம் கேட்ட ஆரவாரமானது நம்மை பார்த்துவிட்டு யுத்தத்திற்கு வருகிறோம் என்பதை தெரிந்து கொண்டு அத்தூதன் செய்த ஆரவாரமே. அவன் விஷயத்தில் நீ மிகுந்த ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்றார். வஜ்ரபாகு அவனை பார்த்து ஏளனமாக நகைத்தான். அடே, நீ தேரோட்டி என்பதை காட்டிவிட்டாய். என் வலிமை உனக்கு தெரியாதோ? விரைவிலேயே அந்த தூதனை பிடித்து சென்று என் தந்தை முன் நிறுத்துவேன் என கோபமாக கூறினான். வஜ்ரபாகுவுடன் வந்த படைகளை கண்டதும் வீரபாகுதேவர் குதித்து எழுந்தார். பக்கத்தில் இருந்த சோலையில் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருந்த மரங்களை பிடுங்கிக் கொண்டு அவர்கள் மீது பாய்ந்தார். திடீரென பாய்ந்ததும் அவர்களுடைய பெரும் குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. வீரபாகுதேவர் அக்குழப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு அழிவை உண்டாக்கினார். எங்கு பார்த்தாலும் பயங்கர ஓலம். கை போனவர்களும் கால் போனவர்களும் குடல் சரிந்தவர்களும் ஓலமிட்டவாறு ஓடினர். ரத்தம் ஆறாக பெருக்கெடுத்தது. வஜ்ரபாகு கணக்கற்ற அஸ்திரங்களை அவர் மீது பிரயோகித்தான். அசுரன் விட்ட அஸ்திரங்களை தம்முடைய வாளினால் வீரபாகுதேவர் தடுத்து அழித்தார். அவனை தேரோடு தூக்கி வானிலே வீசினார். வெகு தூரம் சென்று பூமியிலே வந்து விழுந்தான். மீண்டும் எழுந்து வீரபாகுதேவர் மீது பாய்ந்தான். வீரபாகுதேவர் தம்முடைய வாளினால் அவன் தலைகளையும் கைகளையும் துண்டித்து எறிந்தார். அச்சமயம் மாலை நேரம் நெருங்கிவிட்டது. இனியும் தாமதிக்க கூடாது என வீரபாகுதேவர் மகேந்திரபுரியை விட்டு புறப்பட்டு விண்ணிலே எழுந்தார். வீரபாகுதேவர் இலங்கையின் அருகே வரும்போது அப்பட்டணத்தின் தலைவனான யாழிமுகன் அவரை தடுத்து நிறுத்தினான்.
1000 முகங்களையும் பிரம்மாண்டமான வாய்களையும் 2000 கைகளையும் உடைய அவன் மேரு பர்வதத்தை போன்று காட்சியளித்தான். அவனுடைய கண்கள் தீப்பொறியை கக்கின. மிகுந்த கோபத்தோடு, அடே யாரடா நீ? எங்களுடைய காவலையும் மீறி அசுரேந்திரனுடைய பட்டணத்தை பக்கம் சென்று திரும்புகிறாய் என்று கேட்டான். அவன் அருகில் நின்றிருந்த வீரன் ஒருவன், அரசே, இன்று காலை தாங்கள் மகேந்திரபுரம் சென்றபோது இங்கே காவலுக்கு இருந்த தங்கள் குமாரன் அதிவீரனையும் வீரசிங்கனையும் கொன்றவன் இவன். நம்முடைய பட்டணத்தின் பெரும் பகுதியை அழித்தது இவனே என்றான். யாழிமுகன் உடைவாளை உருவிக்கொண்டு வீரபாகுதேவரின் மீது பாய்ந்தான். என் குமாரனை கொன்ற நீ உயிருடன் தப்பி செல்ல முடியாது என்று சீறிக்கொண்டு வாளினால் அவரை தாக்கினான். வீரபாகுதேவர் தம்முடைய வாளினால் அவன் பிடித்திருந்த வாளை அப்பால் போய் விழுமாறு அடித்தார். ஆயுதத்தை இழந்த அசுரன் அவர் மீது பாய்ந்து கட்டிப்பிடிக்க முயற்சித்தான். அவனுடைய கரங்கள் ஆயிரத்தை வெட்டி எறிந்தார் வீரபாகுதேவர். அப்போதும் கலங்கவில்லை. அவன் மற்ற கரங்களால் மலைகளையும் கற்களையும் பெயர்த்து அவர் மீது எறிந்தான். அவை வீரபாகுதேவருடைய உடலில் பட்டதும் நொறுங்கி விழுந்தன. அவர் அசுர கூட்டத்திலே பாய்ந்து அவர்களை அழித்ததோடு யாழிமுகனுடைய தலைகளை வெட்டி அவன் உயிரை பறித்தார். பின்னர் அவர் கடலை தாண்டி கந்தாமன பர்வதத்தின் பக்கத்தில் வந்து குதித்தார். வீரபாகுதேவரை கண்டதும் பூத சேனைகள் பெரும் ஆரவாரம் செய்தன. தலைவர்கள் ஓடி வந்து அவரை கட்டி தழுவினர். பிறகு அனைவரும் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் இடம் வந்து சேர்ந்தனர். வீரபாகுவை பார்த்ததும் முருகப்பெருமான் புன்னகை செய்தவராய், சகோதரா, நீ சென்று வந்த விவரங்களை முறையாக கூறு என்றார். வீரபாகுதேவர் எம்பெருமானை வணங்கி, ஐயனே, தங்கள் கட்டளையை சிறமேற்கொண்டு சூரனுடைய பட்டணம் சென்று அவனை சந்தித்தேன். அழிவு காலம் நெருங்கிவிட்டதால் தாங்கள் சொல்லி அனுப்பிய வார்த்தைகளுக்கு அவன் செவி மடுக்கவில்லை. தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்க முடியாது என்று கூறிவிட்டான். கூடிய விரைவில் அவன் அழிவுக்கு ஆளாக நேரும் என்பதை எடுத்து சொல்லிவிட்டு வந்தேன் என்றார். சண்முக பெருமான் மெல்ல நகைத்தவராய், நீ செய்த காரியங்கள் ஒன்றையும் சொல்லவில்லையே என்றார். தம்மிடம் எம்பெருமானுக்குள்ள அன்பினை கண்டு நெஞ்சம் நெகிழ்ந்தவராய் வீரபாகுதேவரை அவரை வணங்கி, எம்பெருமானே, தங்களுடைய அருட்துணையால் அசுர வீரர்கள் பலருக்கு அழிவை கொடுத்து வந்தேன் என்று சொல்லி தாம் புறப்பட்டது முதல் திரும்பி வந்தது வரை நிகழ்ந்தவற்றை விபரமாக எடுத்துக் கூறினார். கடைசி முறையாக திருந்துவதற்கு அளிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தை ஏற்காது இகழ்ந்து பேசிய சூரபத்மனுடைய ஆணவத்தை கண்டு முருகப்பெருமான் கோபம் கொண்டார். தேவர்களை பார்த்து, சூரனுக்கு அழிவு நிச்சயமாகிவிட்டது, நாம் நாளைக்கு அவனோடு போர் செய்ய புறப்படுவோம் என்றார். அந்த வார்த்தைகள் தேவர்களுக்கு அளவற்ற சந்தோஷத்தை கொடுத்தன. வீரபாகுதேவர் இந்திரன் இருக்குமிடம் சென்று சூரனுடைய சிறைக்கூடத்திலே தாம் ஜெயந்தனையும் மற்ற தேவர்களையும் சந்தித்ததை பற்றி ஜெயந்தனுக்கு ஆறுதல் கூறியதையும் தெரிவித்தார். இந்திரன் வீரபாகுதேவரை மார்போடு தழுவிக்கொண்டு பற்பலவாறு கொண்டாடினான்.
வீரபாகுதேவர் செந்நீர்பதியில் முருகப்பெருமான் முன்பு தான் அசுரன் பட்டணம் சென்று வந்த விவரங்களை எடுத்துக் கூறுகையில் மகேந்திர பட்டணத்தில் சூரபத்மன் மகனுடைய மரண செய்தியை கேட்டும் பெரிதும் மனம் கலங்கி புலம்பிக் கொண்டிருந்தான். வஜ்ரபாகு இறந்ததை கேட்டு பட்டணமே அழிந்தது எனலாம். பதுக்கோமலை தலைமயிர் அவிழ்ந்தது புரள மார்பிலே அடித்து கொண்டு கதறினாள். புத்திர சோகம் தாங்காது சித்தம் கலங்கியவள் போல் ஏதேதோ சொல்லி அழுது புரண்டாள். அவளுடைய தோற்றத்தை பார்க்கவே சகிக்கவில்லை. சூரபத்மன் தன்னுடைய தின் தோள்கள் குலங்க அழுது கண்ணீர் விட்டான். அச்சமயம் தர்மகோபன் என்ற அமைச்சர் சூரபத்மனிடம் வந்து அவனை வணங்கினான். அரசே, 1008 அண்டங்களை ஆட்சி புரியும் தாங்கள் இவ்வாறு சோகவசப்பட்டு கண்ணீர் விடலாமா? தங்களுடைய வலிமை என்ன? தாங்களே அழுதால் அதை கண்டு நம் பகைவர்களான தேவர்கள் ஏளனம் செய்ய மாட்டார்களா? தங்களை சித்திரவதை செய்யும் துக்கத்தின் தன்மையை நான் உணர்வேன். தாய் இறந்தாலும் தந்தை இறந்தாலும் மக்கள் இறந்தாலும் அசுரர்கள் மனவலி குன்ற மாட்டார்கள் அன்றோ? இறந்து போகும் வேளை நெருங்கிவிட்டால் மாபெரும் வீரனை கூட ஒரு பெண் வென்று விடுவாள். வஜ்ரபாகு இறந்ததால் தங்களுக்கு எந்தவித அவமானமும் வந்து விடாது. அவன் வாழ்நாள் முடிந்து விட்டது. ஆகவே தூதுவன் கையால் இறந்து போனான். தாங்களே சோகப்பட்டு விட்டால் தங்களை அண்டி நிற்கும் எங்களுடைய கதி என்ன ஆவது? சோகத்தை விட்டு மேலே நடக்க வேண்டிய காரியங்களை கவனியுங்கள் என்று ஆறுதல் வார்த்தைகளை சொன்னான். சூரபத்மன் ஓரளவு மனம் தெளிந்தவனாய் காவலரை பார்த்து, என் மகனையும் கொன்று என் நகரத்தையும் அழித்த அந்த தூதுவன் எங்கே? சொல்லுங்கள், இப்போதே அவனை நான் என்று பற்களை கடித்தான். அரசே, அவன் நகரை விட்டு இலங்கை நோக்கி செல்வதை கண்டோம் என்று கூறினார்கள் காவலர்கள். அவன் போகட்டும், நான்முகனை இப்போது அழைத்து வாருங்கள் என்று உருமினான் சூரபத்மன். அருகில் இருந்த காவலர்கள் அவனை வணங்கி, அரசர்க்கரசே, எங்கள் மீது கோபம் கொள்ளக்கூடாது. நான்முகன் ஏற்கனவே செந்திற்பதிக்கு ஓடி போய்விட்டார். அங்கே தங்கியுள்ள முருகப்பெருமானுடன் இருக்கிறார் என்றனர். சூரபத்மனுடைய சபை கூடியிருந்தது. படைத்தலைவர்களும் அமைச்சர்களும் அத்தானி மண்டபத்திலே கூடியிருந்தனர். திருச்செந்தூரில் தேவர்களுடன் தங்கியிருக்கும் சிவபாலன் படைபலத்தை அறிந்து வருமாறு சூரபத்மனால் அனுப்பப்பட்ட பகன், மயூரன் என்ற இரு ஒற்றர்களும் தாங்களும் கண்டு கேட்டும் சேகரித்த விவரங்களை அவர்களுக்கு எடுத்துக் கூறினர். அசுரேந்திரா, செந்தூரில் தங்கியிருக்கும் முருகனோடு 2000 பூதப்படைகள் இருக்கின்றன. 108 தலைவர்கள் உள்ளனர். இவை தவிர வீரபாகு தேவருடன் 1,00,009 வீரர்கள் இருக்கின்றனர். அவர்களுடைய பராக்கிரமத்தை பற்றி பலவாறாக பேசிக் கொள்கின்றனர். வீரபாகு தேவர் இன்று தங்களிடம் தூது வந்து திரும்புகையில் இலங்கையில் யாழிமுகனை கொன்று அவனுடைய வீரர்களையும் அழித்து விட்டார். நாளை பொழுது விடிந்ததும் அவர்கள் தங்களோடு யுத்தம் செய்வதற்காக புறப்பட முடிவு செய்துள்ளனர். இவ்வாறு அவர்கள் கூறியதும் சூரபத்மன் சபையிலுள்ளோரை கம்பீரமாக பார்த்து சொல்லலானான். என் அன்புக்கு உகந்தவர்களே, தேவர்களை பழிவாங்க நான் அவர்களை சிறையில் எடுத்து கொடுமைப்படுத்தினேன். நமக்கு பணியாட்களான அவர்களை வேலை செய்யுமாறு செய்தேன்.
அவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனாராம். ஈசன் ஒரு புதல்வனை அளித்து தேவர்களுடைய துன்பத்தை போக்குமாறு சொன்னாராம். அப்பாலகன் தேவர்களுடன் வந்து செந்தூரில் தங்கியிருக்கிறான். அவன் வரும்போது கிரௌஞ்ச பர்வதத்தையும் என் சகோதரன் தாரகனையும் அழித்திருக்கிறான். அது மட்டுமல்ல, இன்று ஒரு தூதுவனை அனுப்பி தேவர்களை சிறையிலிருந்து விடுவிக்காவிடில் சண்டைக்கு வருவதாக மிரட்டினான். அத்தூதுவன் என்னை அவமதித்ததோடு நம் வீரர்கள் பலரையும் என் குமாரன் வஜ்ரபாகுவையும் கொன்றுவிட்டு சென்றிருக்கிறான். அவனை இமைப்பொழுதில் நான் அழித்திருக்க முடியும். தூதுவனை கொல்லலாகாது என்ற தர்மத்தை உத்தேசித்து அவனை உயிருடன் விட்டு வைத்தேன். அவர்கள் நாளை நம்முடன் போர் செய்ய வருகிறாராம். இப்போதே புறப்பட்டு சென்று நான் ஒருவனாக அவர்களை அனைவரையும் அழித்து திரும்புவேன். என்னை வெற்றி காண தேவர்கள் யாரும் இல்லை. ஆயினும் அரச நீதிப்படி நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசிக்கவே உங்களை கூட்டியுள்ளேன். உங்கள் அபிப்பிராயத்தை சொல்லுங்கள் என்றான் சூரபத்மன். அமைச்சர்களுள் ஒருவனான மகிஷன் என்பவன் அவனை வணங்கி, அரசே, கிரௌஞ்சத்தையும் தங்கள் தாரகனையும் வதைப்பது என்பது எளிதான காரியமல்ல. அதனை முடித்த ஒருவனை சிறுவன் என்று ஒதுக்கிவிடுவது அழிவுக்காகாது. கடலை தாண்டி வந்து இலங்கையும் நம் பட்டணத்தையும் அழித்து வஜ்ரபாகுவையும் கொன்றவனை சாதாரண தூதுவன் என்று நினைப்பது சரியல்ல. விஷ்ணுவும் நான்முகனும் இந்திரனும் ஒன்று சேர்ந்து தூதுவர் உருவில் வந்ததாகவே நான் நினைக்கிறேன். எதிரி சிறுவனோ இளைஞனோ அது முக்கியமல்ல. மாயையில் வல்ல கிரௌஞ்சத்தையும் பராக்கிரமத்தில் வல்ல தாரகனையும் ஒருவன் அழித்து விட்டான் என்று கேட்ட மாத்திரத்திலேயே நாம் அவனுடன் போருக்கு சென்றிருக்க வேண்டும். அவ்விதம் போயிருந்தால் இன்று தூதுவன் வந்து நமக்கு எல்லையற்ற நஷ்டத்தை தந்துவிட்டு செல்வானா? இப்போதும் நாம் காலம் தாழ்த்தக்கூடாது. அவர்கள் வரட்டும் என்று காத்திருக்காமல் நாமே புறப்பட்டு சென்று அவர்களை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னான். துர்குணன் என்ற அமைச்சன் எழுந்து, அசுரேந்திரா, நான் சொல்வதை கவனமாக கேட்க வேண்டும். தங்களுடைய வீரம் என்ன? நான்முகனோடும் விஷ்ணுவோடும் இந்திரனோடும் தாங்கள் இதுவரை நேரடியாக போருக்கு சென்றதில்லை. தங்கள் சோற்றை சாப்பிட்டு ஜீவித்திருக்கும் என் போன்ற வீரர்கள் தேவர்களை விரட்டி எடுத்து வந்துள்ளோம். அவ்விதம் இருக்க கேவலம் பால் மனமாறாத ஒரு சிறுவனை தாங்கள் சென்று எதிர்ப்பது என்பது முறையாகப்படவில்லை. நாங்கள் இல்லாமல் போய்விட்டோமோ, அல்லது எங்கள் வீரத்துக்கு முகந்தான் பழுது விட்டதா? படைத்தலைவர்களே போதும், தேவர்களையும் பூதசேனைகளையும் புறமுதுகிட்டு ஓடு செய்வர் என்று தெரிவித்துக் கொண்டான். அடுத்தாற்போல் தலைமை அமைச்சரான தர்மகோபன் எழுந்து துர்குனுடைய வார்த்தைகள் போலவே பேசினான். அசுரேந்திரா, துர்குணன் கூறியது ஏற்கக்கூடியதே. நகத்தால் கிள்ளுவதை கோடாலியால் வெட்டுவதா? அந்த சிறுவன் யார்? பிரம்மனோ விஷ்ணுவோ அல்ல. தேவர்கள் எவராலும் வெற்றி காண முடியாத பராக்கிரமத்தை உடைய தங்களை கண்ட மாத்திரத்திலேயே அவன் பயந்து யுத்த களத்தை விட்டு ஓடிப்போய் தாய் மடியில் பதுங்கிக் கொள்வான். அவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து விட்டு வரட்டும். தங்கள் குமாரன் அக்னிமுகனுடைய பராக்கிரமத்துக்கு அவர்களால் ஈடு கொடுக்க முடியுமா?
கிரௌஞ்சம் அழிந்ததற்கு அந்த சிறுவனை காரணம் கூறுவது சரியல்ல. அகத்திய முனிவருடைய சாபத்தாலேயே கிரௌஞ்சம் அழிந்தது. யுத்தத்திலே எதிரிலிருந்த காளைக்கு தகுந்த பாணத்தை பிரயோகித்து அதை தடுக்காததால் தாரகன் அழிந்தான். வஜ்ரபாகுவின் வீரத்தை மட்டும் சாமானியமாக மதிப்பிட்டு விடலாமா? அவன் போருக்கு புறப்பட்ட போது உங்களிடம் இருக்கும் அழிக்க முடியாத தேர், கல் முதலானவற்றை கொடுத்தனுப்பவில்லை. அதனால் அவன் தூதுவனானால் கொல்லப்பட மாட்டான். தங்களுடைய படைத்தலைவர்கள் ஒருவனை அனுப்பினாலே போதும், அவனே உங்களுக்கு வெற்றி பெற்று தருவான் என்றான் அவன். காலசித்து சண்டன் என்ற இரு அமைச்சர்களும் அனலி சிங்கன் என்ற படைத்தலைவர்களும் அவ்வாறே தங்கள் எண்ணத்தை எடுத்து கூறினர். எதிரி வந்து சேரும் வரை காத்திருக்க வேண்டாம் என்றும் தாங்களே சென்று அவர்களை எதிர்த்து வெற்றி பெற்று வருவதாகவும் அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தாங்கள் மட்டுமே வீரர்களுடன் தனியாக சென்று எதிரியை படைகளுடன் அழித்துவிட்டு வருவதாக கூறி உறுதி கூறினர். அப்போது சூரபத்மனுடைய குமாரனான பானுகோபன் எழுந்திருந்து தந்தையை வணங்கினான். அப்பா, இந்த சிறிய விஷயத்துக்கு போய் சபை கூட்டியிருக்கிறீர்களே. என் சிற்றப்பன் இறந்த செய்தியை கேட்டு அன்றே என்னை அனுப்பியிருக்க வேண்டும். அந்த சிறுவனை நான் இழுத்து வந்து உங்கள் முன் நிறுத்தியிருப்பேன். இன்றைக்கு தூதுவன் வந்த போதும் தாங்கள் என்னை அனுப்பவில்லை. போர் அனுபவம் போதாத வஜ்ரபாகுவை அனுப்பி பலியாகும்படி செய்துவிட்டீர்கள். இல்லாத ஒரு பொருளை ஏதோ பெரியதாக எண்ணி பயப்படுவது, எந்த காரியத்தை மேற்கொள்ள வேண்டுமோ அதை செய்யாது பலனற்ற செயலில் இறங்குவதும் தங்களை போன்ற பெரியவர்களுக்கு அழகல்ல. எனக்கு அனுமதி தாருங்கள். நான் படைகளுடன் சென்று சிவகுமாரனான அந்த பாலகனையும் அவனை நம்பி ஆர்ப்பரிக்கும் தேவர்களையும் கட்டி இழுத்து வந்து தங்கள் முன்பு நிறுத்துவேன் என்றான். பானுகோபனுடைய சகோதரனான இரணியன் எழுந்து தன்னை போருக்கு அனுப்புமாறு கேட்டான். அதுவும் அன்றிரவே புறப்பட்டு செல்ல தயாராக இருப்பதாக அவன் தெரிவித்தான். அவன் தம்பி அக்னிமுகன் தான் புறப்படுவதாக கூறினான். அப்பா, தங்களுடைய வீரம் என்ன? தங்களுடைய சகோதரரும் என் சிற்றப்பானுமான வீரசிங்கனுடைய வீரம் என்ன இளைத்ததோ? படைத்தலைவர்கள் இல்லையா? புதல்வர்கள் நாங்கள் இருக்கிறோம். எங்கு வேண்டுமானாலும் செல்லக்கூடிய தேர் இந்திராஜாலம் இருக்கிறது. ஆஞ்சா சக்கரமும் இருக்கிறது. தாங்கள் ஏன் போருக்கு புறப்பட்டு செல்ல வேண்டும்? என்னை அனுப்புங்கள். நான்முகன் எனக்கு அளித்த வில்லும் வஜ்ர கவசமும் அநேக அஸ்திரங்களுக்கு எனக்கு துணை இருக்கையில் அவர்களை நொடிப்பொழுதில் வென்று விடுவேன் என்றான் அக்னிமுகன். ஒவ்வொருவரும் தங்கள் அபிப்பிராயங்களை எடுத்து கூறி வரும்போது அவற்றை கவனித்து கேட்டு வந்த சிங்கமுகன் கடைசியாக எழுந்தான்.